Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப நல்ல சூப்பரான ஒரு sidedish தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். மூணு மாதம் வரைக்கும் கூட கெட்டு போகாமல் நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா இனி sidedish பிரச்சனையே இல்லைங்க. வாங்க ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் கால் கிலோ அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா ஒரு முறை அலசிட்டு தண்ணீர் கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா துணியால் தொடச்சி எடுத்துருங்க. மிளகாய் வந்து இது மாதிரி நீட்டு மிளகாயை பார்த்து வாங்கிக்கோங்க. அதில் தான் அதிகமாக காரம் இருக்காது. இப்போ மிளகாய் எடுத்து அதோட காம்பு பகுதியை பாதி அளவுக்கு கட் பண்ணி எடுத்துடலாம். இது மாதிரி நீட்டாக இருக்கிற காம்பு பகுதியில் பாதியை கட் பண்ணி எடுத்துட்டு மிளகாயை நாலாக கீறி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணிடாமல் இது மாதிரி கீறி எடுத்துக்கோங்க. கீறி எடுத்துட்டு உள்ளே இருக்க விதைகளை எடுத்துடலாம். இது மாதிரி விதைகளை எடுத்துட்ட பிறகு நீங்கள் செஞ்சீங்கன்னா அதிகமாக காரமும் தெரியாது. பாருங்கள், இது மாதிரி அப்படியே கத்தியாலே உள்ளே இருக்க விதைகளை எடுத்துடுங்க. மீதமுள்ள மிளகாய் எல்லாத்தையுமே இது மாதிரி கட் பண்ணி கீறி உள்ளே இருக்க விதையை எடுத்துடலாம். எடுத்து எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. விதைகள் இல்லாமல் பார்த்து எடுத்துக்கோங்க. மிளகாயை முழுசாக கட் பண்ணிடக்கூடாது. லைட்டாக கீறிட்டு நீங்கள் விதை எடுத்தாலே ஈஸியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே இது மாதிரி எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோட சேர்க்கறதுக்கு ஒரு ஃப்ரை பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கடுகு பொரிஞ்சு வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். கடுகு ஒன்று போல் நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு பொரிஞ்சதும் இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி ஆற விட்டுடலாம். அப்படியே ஆறட்டும். இப்போ அதே வாணலில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் லைட்டாக செவர வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துருங்க. ரொம்ப செவந்துடக்கூடாது, கசப்பு அதிகமாகிடும். இந்த அளவுக்கு வெந்தயமும் பொரிஞ்சதும் அதையும் பிளேட்டுக்கு மாற்றி ஆற விட்டுடலாம். இப்போ சின்ன மிக்சர் ஜார் எடுத்துங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஈரம் இல்லாத மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. கூடவே வறுத்தெடுத்த கடுகு வெந்தயத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பார்த்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம விதைகள் எடுத்த மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே உரிச்ச பூண்டு ஒரு முப்பது பூண்டு பல் கிட்ட சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக உரிச்ச பூண்டாக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் கலருக்கோசம் காஷ்மீரி சில்லி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதோட நம்ம அரைச்சி எடுத்த உப்பு, கடுகு, வெந்தய பொடியை சேர்த்துடலாம். சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்துடுங்க. நல்லா மிளகாய், பூண்டு எல்லாம் மசாலா பொருட்கள் நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி ஸ்பூனால் கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்த பிறகு இப்போ இதோட முக்கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இது வந்து நூறு எம்எல் கிட்ட நான் நல்லெண்ணெய் சேர்க்குறேங்க. நல்லெண்ணெய் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு கெட்டு போகாமல் நல்லா லைஃப் வரும். இப்போ எண்ணெய் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. எண்ணெய் சேர்த்ததுமே நல்லா மசாலாலாம் நல்லா ஒட்டி பிடிக்கும். இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வெயில் படுற இடமா பார்த்து வச்சுடுங்க. ஒரு மூணுலேருந்து நாலு மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் திறக்கிறேங்க. மிளகாயில் நல்லா மசாலா காரம்லாம் இறங்கியிருக்கு. இப்போ இதோட அரைக்கப்பளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். நான் நாலு பெரிய சைஸ் லெமன் பழத்தை நல்லா ஜூஸாக பிழிஞ்சு சேர்த்துருக்கேங்க. எந்த அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்லா புளிப்பாக கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்துடுங்க. இது மாதிரி நல்லா கலந்த பிறகு இப்போ திரும்பவும் அப்படியே மூடிடலாம். மூடிட்டு இதை அப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக ஊற விட்டுடுங்க. ஒரு நாள் ஃபுல்லாக ஊறின பிறகு நான் திறக்கிறேன். மிளகாய் பூண்டு எல்லாமே ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா காரசாரமான மிளகாய் ஊறுகாய் ரெடி ஆகிடுது. இதை நீங்கள் ஒரு ஏர்டை பாட்டிலில் போட்டு மூடி மூணு மாதம் வரைக்கும் கூட வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம் நல்ல பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இந்த ஈஸியான மெத்தடில் இன்றைக்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.